கௌதமரோட சாபம் பெற்ற இந்திரனும், படைப்பு தொழிலை மறந்த நான்முகனும், தக்கனோட சாபத்தால தன்னோட கலையிழந்த சந்திரனும், சிவதுரோகம் செஞ்ச வாயு பகவானும் இந்த தலத்துக்கு வந்து வழிபட்டதுனால நற்பேர் பெற்றார்கள் அப்படின்றதான் இங்க இருக்க வரலாறு. அது மட்டும் இல்லாம ஆதிசேடன், விநாயகர், அகத்தியர், வசிஷ்ட முனிவர், இந்திரனோட வெள்ளை யானை, சவுந்தரபாண்டியன் இவங்க எல்லாருமே வழிபட்ட தலமாவும் இது வந்து விளங்குது. இந்த கோவில்ல வழிபாடு நடத்தணும்னா தேவார பாடல்கள் பாடப்பட்ட பாண்டிய நாட்டோட 14 சிவன் கோயில்களுக்குமே போய் வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற ஆலய இறைவனை வழிபடும் பக்தர்களுக்கு மறுபிறவி அப்படின்றதே இல்லை அப்படின்றது ஐதீகம். அடுத்த பிறவி இல்லாம முக்தி அளிக்கக்கூடிய தலமா இந்த தலம் வந்து விளங்குது. இது மட்டும் இல்லாம செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இங்க வழிபட்டாங்கன்னா தோஷம் எல்லாமே நீங்கி உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த கோயில் 4 யுகங்களா இந்த இடத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த 4 யுகத்தை குறிக்கிற வகையில 4 தல விருட்சங்கள் வந்து இங்க இருக்கு. அதை வழிபட்டோம்னா ஜென்ம விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த தலத்தை பத்தி கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கிறணும். உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல்ல அமைஞ்சிருக்கு விருத்தபுரீஸ்வரர் கோயில். இந்த கோவில் வந்து காசியில உள்ள விஸ்வநாதர் கோயிலுக்கு முன்னதா உருவானதா கூறப்படுது. திருநாவுக்கரசர், சுந்தரர், திருஞான சம்பந்தர் இவங்களால பாடப்பட்ட தலமா இது வந்து விளங்குது. தமிழ்நாட்டோட மிகப்பெரிய ஆவுடை கொண்ட பாண்டிய வரலாற்று ஆவணமா திகழ்ற சிவன் கோயிலுங்க. இதோட வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புறநானூர்ல மாங்குடி கிழார் மாவேல் எவ்வி அப்படின்ற சிற்றரசன் வந்து புனலம் புதவு, மிழலை, முத்தூர் அப்படின்ற ஊர்களை வந்து ஆட்சி செய்ததா கூறப்படுது. அதுல புனலம் புதவு அப்படின்றது பாம்பாறு கடலுக்குள் புகும் வாயில் அப்படின்ற பொருள்ல திருப்புன வாயில வந்து குறிக்குது.
திருப்புனவாசலோட சொற்பிறப்பியல் மிகவும் சுவாரஸ்யமானது. பாம்பாறு கோயிலுக்கு தெற்க பாஞ்சு கோயிலுக்கு கிழக்க 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கடலை போய் சென்றடையுதுங்க. அதனாலதான் இந்த பேர் வச்சிருக்காங்க. அதாவது தமிழ்ல வந்து புனல் அப்படின்றது நதியை வந்து குறிக்கும். அதனால புனாவாசல் அப்படின்றது கடலில் நுழையும் நதியின் நுழைவாயில், அதாவது அதோட வாசல் அப்படின்ற பொருள் படுற மாதிரி புனாவாசல் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி திரு அப்படின்றது எப்பயும் போல ஒரு மரியாதைக்குரிய சொல்லா போட்டு திருப்புனவாசல் அப்படின்னு சொல்றாங்க. அப்பெல்லாம் பேர் வைக்கிறப்ப இவ்வளவு மதிநுட்பமா அழகா ஆழமா யோசிச்சு அந்த சொற்பிறப்பியலோட அழகான பெயர்களை வந்து வடிவமைச்சு வச்சிருக்காங்க.
ஊருக்கு நடுவுல கிழக்கு நோக்கி மிகப்பெரிய கோயிலா இது வந்து அமைஞ்சிருக்கு. இதுல நீண்ட மதில்கள் வந்து இருக்கு. கிழக்குலையும் மேற்குலையும் வாயில்கள் வந்து இருக்கு. கிழக்குல பாத்தீங்கன்னா இரு வாயில்கள் இருக்கு. கோயிலுக்கு வெளியே தெற்கு பக்கத்துல வல்லப கணேசர் சன்னதியும் விநாயக பெருமானோட பல திருவடிவங்கள் உள்ள திருக்கோயில் அப்படின்னு இன்னைக்கும் பல சிறப்புகளை கொண்ட திருக்கோயிலா ஸ்ரீ விருதபுரீஸ்வரர் கோயில் வந்து விளங்குது. இந்த தலத்துல காட்சி கொடுக்கிற விநாயகரோட திருவடிவங்களோட எண்ணிக்கையையும், சிவபெருமான் திருவடிவங்களோட எண்ணிக்கையையும், இந்த தலத்திற்கான தீர்த்தங்களோட எண்ணிக்கையையும், இந்த தலத்திற்கான விருட்சங்களோட எண்ணிக்கையையும் பத்தி தெரிஞ்சுக்கிறதே தானே ஒரு தனிச்சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாங்க.
கோவிலோட கட்டிடக்கலை சோழ மற்றும் பாண்டிய பாணிகளோட கலவையாகுங்க. இது 10 மற்றும் 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில உருவாக்கப்பட்டதா சொல்லப்படுது. இதன் விளைவாக முழுவதும் இரண்டு பாணிகளோட பல கூறுகளை வந்து காணலாம். இதுல கவனிக்கத்தக்க ஒரு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விமானமும் கோபுரமும் ஏறக்குறைய ஒரே உயரத்துல தாங்க இருக்கு. இது அசாதாரணமானதுங்க. ஆமாங்க, விமானம் 65 அடியும் ராஜகோபுரத்தை விட சற்று உயரமா தாங்க இருக்கு. இது முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்திலையும் சோழர் பாணி, அதாவது ராஜகோபுரத்தை விட உயரமான விமானமும் பாண்டியர் பாணியில வந்து உயரமான ராஜகோபுரங்களும் கட்டி முடிக்கப்பட்டதா சொல்லப்படுதுங்க. விமானத்தோட பிரஸ்தரத்துல உள்ள கபோத நாசிக்கூடுகள்ல மயில் மேல வந்து ஆறுமுகன், பைரவர், காளி, காளை மேல சிவன் உள்ளிட்ட அழகிய குறுஞ்சிற்பங்கள் வந்து இருக்கு. இதுல விமான கோபுரம் ராஜகோபுரத்தை விட ரொம்ப அழகா காணப்படுதுங்க.
கருவறை லிங்கத்தோட ஆவுடை தமிழ்நாட்டோட மற்ற கோயில்களை காட்டிலும் சுற்றளவுல வந்து மிகப்பெரியதா இங்க இருக்கு. தஞ்சாவூர் பெரிய கோயில் லிங்கம் 12.5 அடி உயரமும் ஆவுடை 55 அடி சுற்றளவும் கொண்டது. கங்கை கொண்ட சோழபுரத்துல லிங்கம் வந்து 13.5 அடி உயரமும் ஆவுடை வந்து 60 அடி சுற்றளவும் கொண்டது. ஆனா நம்ம திருப்புனவாசல் இந்த கோயில்ல லிங்கத்தோட உயரம் 9 அடியா இருந்தாலும் ஆவுடை வந்து 82.5 அடி சுற்றளவு கொண்டதுங்க. அதாவது அடிப்படையில பார்த்தோம்னா 33 அடி சுற்றளவும் 5.5 அடி உயரமும் கொண்டதா இது வந்து விளங்குது. இதோட விளைவா தான் கர்ப்ப கிரகத்தோட மேல் உள்ள விமானம் விகிதாச்சார அளவுல பெரியதா இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இது தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு அடுத்தபடியா தமிழகத்துல இருக்கிற இரண்டாவது பெரிய லிங்கம். அது மட்டும் இல்லாம தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்ட முதலாம் ராஜராஜ சோழனுக்கு இந்த கோயிலும் இங்க இருக்கிற லிங்கமும் முக்கிய உத்வேகமா இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதாவது இந்த பெருமானுக்கு அணிவிக்கப்படுற ஆடை காரணமா ஒரு முதுமொழியே இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 3 முழமும் ஒரு சுற்று, 30 முழமும் ஒரு சுற்று அப்படின்னு முதுமொழி வந்து உண்டாயிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுவாமிக்கு வந்து 3 முழத்துல ஆடைகளும் ஆவுடையாருக்கு 30 முழத்துல ஆடையும் வேணும் அப்படின்றதுதான். அதனாலதான் விருதபுரீஸ்வரர் அப்படின்ற இந்த பெருமானுக்கு பழம்பதிநாதர், மகாலிங்கேஸ்வரர் அப்படின்ற பெயர்களும் வழங்கப்படுது. பாண்டிய நாட்டுல இருக்கிற 14 பாடல் பெற்ற ஸ்தலம் கோயில்களோட தெய்வங்கள் 14 வெவ்வேறு சிவலிங்கங்களா இந்த கோயில்ல வந்து காணப்படுது. அதோட சாராம்சத்துல பார்த்தோம்னா, இந்த கோயில்ல இருக்கிற 14 லிங்கங்களை வழிபட்டோம்னா 14 கோயில்களையுமே தானே தனித்தனியா தரிசனம் செஞ்சதுக்கு சமமா கருதப்படுது. சுகப்பிரசவத்தை உறுதி செய்யற நோக்கத்துல கர்ப்ப காலத்துல நடைபெற வளையல் காப்பு விழாவை குறிக்கிற வகையில பக்தர்கள் அம்மனுக்கு வளையல் காணிக்கை செலுத்தி வழிபடுறாங்க.
பக்தர்கள் மூலவருக்கு வஸ்திரத்தையும் ஆவுடையும் முக்கிய பிரசாதமா வழங்கப்படுது.
இந்த கோயிலும் இந்த இடமும் காசியை விட ரொம்ப பழமையானது அப்படின்னு நம்பப்படுது. அதனால திருப்புனவாசலுக்கு வழங்கப்படுற பெயர்கள்ல ஒண்ணு விருத்த காசி அப்படின்னு சொல்றாங்க. 4 யுகங்கள்லையுமே இந்த கோயில் வந்து இருந்ததா கூறப்படுது. இது கிருத யுகத்துல வஜ்ரவனம் அப்படின்னும், இந்திரபுரம் அப்படின்னும், திரேதா யுகத்துல பிரம்மபுரம் அப்படின்னும், துவாபர யுகத்துல விருத்த காசி அப்படின்னும், கலியுகத்துல அதாவது இப்ப விருத்தபுரி அப்படின்னும் பழம்பதி அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த யுகங்கள் ஒவ்வொன்றுலையுமே தானே கோவில்ல முறையா சதுரக்கள்ளி, குருந்தை, மகிழம், புன்னை அப்படின்னு வெவ்வேறு ஸ்தல விருட்சங்கள் வந்து இருந்திருக்கு. யமனும் அவங்களோட உதவியாளர்களும் இந்த கோயிலுக்குள்ள மட்டும் இல்ல, இந்த கோயில்ல இருந்து 5 குரோசம், அதாவது சுமார் 6.5 மைல் சுற்றளவு கொண்ட பகுதிகளில் நுழையவே முடியாது அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. இதுக்கு ஒரு புராண கதையும் இருக்கு.
சிவபெருமானுக்கு எதுக்க சூரியனும் சந்திரனும் இடம் மாறி இருக்காங்க இங்க.
சிவனோட தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்கள்ல இது 197வது தேவார தலம் ஆகுங்க. கோயில்ல நுழைஞ்சதுமே தானா பிரகாரத்துக்கு இடதுபுறமா 5 பிள்ளையார் சிலைகள் ஒரே வரிசையில் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு பிள்ளையார் அப்படின்னு நடுவுல இருக்கிறவர் மூலவர் பெரிய பிள்ளையார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பஞ்ச விநாயகர்களுக்கு அடுத்த பிரகாரத்துல கபிலரோட 9 குமாரர்களும் ஆதி சிவனடியார்கள் 2 பேரோட அந்த பிரகாரத்துல அருள் பாலிக்கிறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சதுர்முக லிங்கேஸ்வரர் தான். சதுர்முக லிங்கம். இந்த லிங்கம் சாதாரண லிங்கம் இல்லைங்க. இப்ப கர்ப்ப கிரகத்துல இருக்கிற அந்த பெரிய லிங்கம் 10ஆம் நூற்றாண்டுல தான் நிறுவப்பட்டது. அதுக்கு முன்னாடி அங்க இருந்தது இந்த சதுர்முக லிங்கம் தான். இப்ப இந்த சதுர்முக லிங்கம் இந்த கோயிலோட தென்கிழக்கு பகுதியில, அதாவது இந்த பிரகாரத்துல வைக்கப்பட்டிருக்கு. இந்த லிங்கத்தை இந்த கோவில்ல பிரதிஷ்டை செஞ்சது பிரம்மா அப்படின்னா உங்களால நம்ப முடியுதாங்க? ஆமாங்க, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய புராண கதையே இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தோட பொருள் தெரியாததுனால படைக்கும் தொழிலை பிரம்மதேவன் வந்து இழக்க வேண்டியதாயிருச்சு. அதுக்கப்புறம் பார்வதியோட அறிவுரைப்படி பூலோகத்துல சிவலிங்கம் ஒன்ன பிரதிஷ்டை செஞ்சு படைப்பு தொழிலை மீண்டும் பெற வழிபாடு செஞ்சு வந்தாரு. அது மட்டும் இல்லாம லிங்க அபிஷேகத்துக்காக தீர்த்தம் ஒன்றையும் உருவாக்குனாரு. அதுக்கு பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு பேரு. இந்த தீர்த்த குளம் இன்னைக்கும் இந்த கோயிலுக்கு பக்கத்துலதான் காணப்படுது. பிரம்மன் 4 முகம் கொண்டவர் அப்படின்றதுனால லிங்கத்தோட 4 பகுதிகளிலையுமே தானா சிவனோட முகத்தை உருவாக்கி வழிபட்டாரு. இந்த லிங்கத்திற்கு பெயர் சதுர்முக லிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. சதுர் அப்படின்னா 4 அப்படின்னு அழைக்கப்படும். அதனாலதான் இதை சதுர்முக லிங்கம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோயில் மிக பழமையான காலத்திலிருந்து கூறப்படுறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம். அதாவது பிரம்மாவோட காலத்துல இருந்து இது வந்து இருக்கு. அதனாலதான் இங்குள்ள சிவனுக்கு விருதபுரீஸ்வரர் அப்படின்ற பெயரும் வழங்கப்பட்டது. விருத்தம் அப்படின்னா பழமை அப்படின்னு பொருள். கபிலர் முனிவரோட 9 மகன்கள் அனைவருமே இங்க வந்து வழிபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முருகன் தனது துணைவிகளான வள்ளி மற்றும் தெய்வானையோடவும் கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர் மற்றும் சாஸ்தா இவங்க எல்லாருமே இங்க வந்து சதுர்முக லிங்கத்தை வழிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயில்ல ஆச்சரியத்திற்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி விசாகத்தன்னைக்கு மூலவர் மேல வந்து சூரிய ஒளிக்கதிர்கள் வந்து படும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்றைய தினம் சூரிய பூஜையா இங்க வந்து கொண்டாடப்படுதுங்க. இங்க இருக்க முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. சிவபெருமான் நடராஜரா பஞ்ச சபைகள்ல வந்து நடனம் ஆடி இருக்காரு. இந்த திருப்புனவாசல்ல இந்த நடராஜர் வீட்டில் இருக்கிற சபை சிவஞான சபை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சபையில அகத்தியருக்காக சிவபெருமான் நடன காட்சி தந்தருளி இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. கோயிலோட தெற்கு பிரகாரத்துல குருந்த மரத்தடியில அகத்தியர் பூஜித்த லிங்கமும் இருக்கு. இதுக்கு வந்து அகத்திய லிங்கம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. திங்கள் கிழமைகள்ல மட்டும் இந்த லிங்கத்திற்கு வந்து பூஜை செய்யப்படும். மற்ற கிழமைகள்ல இவர் வந்து மோன நிலையில இருக்கிறதுனால மோன நிலை முனீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு.
இந்த கோயிலோட பழமை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியில எங்கேயுமே பிரம்மாக்கு கோயில் கிடையாதுங்க. அப்படிப்பட்ட பிரம்மாவே இங்க வந்து பிரதிஷ்டை செஞ்ச லிங்கமும் இருக்கு. அவர் உருவாக்க பிரம்ம தீர்த்தமும் இங்க இருக்கு. இந்த கோவில்ல தட்சிணாமூர்த்தி வேற எங்கேயுமே இல்லாத வகையில அமர்ந்த நிலையில அருள்பாலிக்கிறார். சிறப்பான வேலைப்பாடுகளோட தனி சன்னதியா இருக்கிற மாதிரி எதனா அழகா காட்சி தர்றார். இந்த கோவிலில் வழக்கமான பூஜைகளோட மாதாந்திர உற்சவங்கள், கார்த்திகை சோமவாரத்தில் 1008 சங்காபிஷேகம், வைகாசியில தேரோட்டத்தோட திருவிழாவும் சிறப்பாக நடைபெறுதுங்க.
இங்க சிவனை வழிபட வந்த இந்திரன் முதல்ல விநாயகர் சிலையை வந்து நிறுவினாரு. அதனால இங்க இருக்க விநாயகர் ஆகண்டல விநாயகர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இந்த ஆகண்டம் அப்படின்றது வந்து இந்திரனை வந்து குறிக்கும். இந்த ஆகண்டல விநாயகர் சன்னதியில சுரங்கப்பாதையை அமைச்சு 13 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற தீர்த்த தாண்டதானம் அப்படின்ற ஊர்ல இருந்து சுந்தரபாண்டிய மன்னர் இங்க வந்து வழிபாடு நடத்தினதா கூறப்படுது. இந்த சுரங்கப்பாதை இருந்த இடம் இப்ப தற்காலிகமா மூடப்பட்டிருக்கு. இங்க இருக்க விமானம் மற்றும் கோபுரத்தோட கட்டுமானத்தை வச்சும் இதை வந்து பழமையானது அப்படின்றத வந்து சொல்லலாம். இங்க இருக்க தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை இவங்கெல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் இந்த கோயிலோட வயது எவ்வளவு முற்பட்டது அப்படின்றத வந்து நமக்கு வந்து சொல்லுது.
இதெல்லாம் விட ஆகம விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கோயில் அப்படின்றத இந்த கோயில் வந்து காமிக்குதுங்க. அதற்கு உதாரணமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கருவறைக்கு வெளிப்புற சுவர்ல, அதாவது மேற்கு மாடத்துல சிவன் சன்னதிக்கு பின்புறம் லிங்கோத்பவருக்கு பதிலா
மகாவிஷ்ணுவும் ஆஞ்சநேயரும் இருக்காங்க.
சிவன் சன்னதிக்கு வடக்கு பகுதியில துர்க்கைக்கு பதிலா பிரம்மா வந்து இருக்காங்க. ஒரே சன்னதியில 2 சண்டிகேஸ்வரர்கள் வந்து இருக்காங்க. தனித்தனி சன்னதிகள்ல 2 பைரவர்கள் வந்து அருள்பாலிக்கிறாங்க. மிகப்பெரிய தட்சிணாமூர்த்தி அமர்ந்த ஓலத்துல வந்து இங்க வந்து இருக்காரு. சிவனுக்கு எதுக்க சூரியனும் சந்திரனும் இடம் மாறி இருக்காங்க.
சிவனுக்கு இடப்புறமா அம்மன் கிழக்கு நோக்கி தனி சன்னதியில வந்து அருள்பாலிக்கிறாங்க. இவங்கள பெரிய நாயகி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க. மூலவர் சன்னதியை எதிர்கொள்றப்ப வலதுபுறம் தனி சன்னதியா இவங்களுக்கு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. தெய்வ கலாட்சம் நிறைஞ்ச அழகிய உருவான அந்த அம்மையை பார்க்கிறப்ப கண்கோடி வேணுங்க. பார்க்க பார்க்க திகட்டாத அன்பை புளியிற அந்த அம்மையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கோவிலுக்கு வர்றவங்க நம்ம அம்மையை ஒரு முறை கண்குளிர பார்த்து ரசிச்சாலே போதுங்க. அவங்க என்னென்ன நினைச்சாங்களோ அது பூரா நடக்கும். அவங்க கேட்டதையும் கொடுப்பாங்க, கேட்காத நன்மைகளையும் அள்ளி அள்ளி தருவாங்கங்க. இங்க இருக்க இறைவியை பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமந்தம் செய்யறப்ப முதல் வளையல அம்மனுக்கு காணிக்கையா செலுத்துற வழக்கமும் இங்க இருக்குங்க. இந்த கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்னைக்கு வரைக்கும் பிரசவ ஆஸ்பத்திரின்றதே கிடையாதுங்க. நம்ம தாயோட அருளால வீட்டிலேயே சுகப்பிரசவம் ஆகி விடுவதா சொல்றாங்க. இங்க குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு கேட்கறவங்க தொட்டில் கட்டுற வழக்கமும் இருக்குங்க. செவ்வாய்க்கே தோஷம் போக்கிய இந்த தலத்துல செவ்வாய் தோஷம் உள்ளவங்க வழிபட்டாங்கன்னா உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லாராலையுமே ஒதுக்கப்படுற கள்ளியும் இங்க வந்து தலவிருட்சமா இருக்கு அப்படின்றதுல இருந்து இங்க இருக்க இறைவனும் இறைவியும் வெறுக்கக்கூடியவற்றையும் ஆட்கொள்பவர்கள் அப்படின்றது வெளிப்படுது.
முக்தி அளிக்கும் Thirupunavasal viruththapurieswarer கோவில்ல அம்பாள் பெரிய நாயகி சன்னதிக்கு எதுக்க அமைஞ்சிருக்கிறது தான் குடைவரை காளி சன்னதி. இந்த சன்னதியோட நுழைவாயில் மூடியே இருக்கும். இதுக்கான வரலாறு என்ன அப்படின்னா, விருத்தபுரீஸ்வரர் சதுரக்கள்ளி வனத்துல கார்கவ முனிவர் வந்து தியானத்துல இருந்தாரு. அப்போ ஒரு அரக்கன் பசியில உணவு தேடி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான். புலி உருவத்துல வந்து முனிவரை வந்து கொல்ல முயன்றான். அதை பார்த்த முனிவர் உனக்கு புலி உருவமே நிலைக்கட்டும் அப்படின்னு சாபம் விட்டாரு. பசியின் காரணமா தான் இப்படி செஞ்சுட்டேன், தனக்கு ஏதாவது சாப விமோச்சனம் அருளும்படி அந்த அசுரன் வந்து முனிவரை வந்து வேண்டினாரு. அதுக்கு அந்த முனிவர் வந்து வஜ்ரவனம் அப்படின்ற திருப்புனவாயில் பகுதிக்கு பார்வதியும் சிவனும் வர்றப்ப பார்வதியோட பார்வைப்பட்டு உன்னோட சாபம் வந்து நீங்கும் அப்படின்னு அவருக்கு வந்து ஒரு பரிகாரத்தை வந்து சொல்றாரு. முனிவர் சொன்ன மாதிரி தன்னோட சாப விமோச்சனத்துக்காக அந்த பகுதியிலேயே எதனா புலியாவே சுற்றி வந்த அந்த அசுரன் ஒரு முறை பார்வதி தேவி அந்த வனத்துக்கு வந்து வர்றாங்க. அவர் மீது புலியா இருந்த அந்த அசுரன் வந்து பாயிறான். அப்ப பார்வதி தேவி கோபமாகி காளியா உக்ர வடிவத்துக்கு மாறி தேவியோட பார்வை பட்டதுமே தானா அந்த அசுரனுக்கு சுய உருவம் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த தலத்துல அம்பாளுக்கு முன்னாடி நந்தியா இருக்கிற வரமும் வந்து கிடைக்குது. தன்னோட உடம்புல பாதி உருவத்தை கொடுத்த சிவபெருமான்கிட்ட உக்கிரமான காளி உருவத்தை காட்டியதுக்காக அம்பாள் வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. அதுக்கு நம்ம காதல் நாயகன் சிவபெருமான் வந்து உனக்கு இந்த உருவமும் நல்லா தான் இருக்கு அப்படின்னு இந்த உருவத்தை உனக்கு துணையா குடைவரையில வந்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஏன்ட்ட இருக்கிறப்ப மட்டும் சுய ரூபத்தோட வந்து இரு அப்படின்னு கூறியதுனால அம்பாள் வந்து சுய உருவத்தை வந்து அடைகிறாங்க.
ஒரு உருவத்திலிருந்து மறு உருவம் எடுத்ததுனால காளிக்கு வந்து உருவ வழிபாடு இல்லாம அரூப ரூபமா சூலம் வந்து இங்க வந்து இருக்கு. அம்பாளோட சன்னதிக்கு எதுக்க இந்த குடைவரை காளி சன்னதி வந்து இருக்கு. காளியோட உக்கிரம் அதிகமா இருந்ததுனால இந்த சன்னதியோட நுழைவாயில் கதவு மூடியே இருக்கும். காளியோட உருவமான சூலத்தை நேரடியா பக்தர்கள் வந்து தரிசிக்க கூடாது அப்படின்றதுனால இந்த சூலத்துக்கு எதுக்க கண்ணாடி வைக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து தான் சூலத்தை வணங்கணும் அப்படின்னு வழி வழியா இன்ன வரைக்கும் அப்படிதான் வணங்கிக்கிட்டு இருக்கோம்.
இந்த காளியம்மனுக்கு பயந்து கோவில் குத்தகைதாரர்கள் வந்து பணத்தை இன்னைக்கு வரைக்கும் ஒழுங்கா கட்டிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. யாராவது கட்டலைன்னா அவங்க வீட்டில் கொடிய சம்பவங்கள் நிகழும் அப்படின்றதுனால அந்த பயத்திலேயே தானே இன்னைக்கு வரைக்கும் கட்டிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவில் வாசலை கடக்கிற ஒவ்வொரு ஊர் பொதுமக்களும் தங்களோட காலணிகளை கழற்றி கையில் வச்சுக்கிட்டு பணிவாக தான் செல்றாங்க. அந்த கதவை தாண்டி அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் காலணியை இன்னைக்கு வரைக்கும் பயன்படுத்துறாங்க அப்படின்ற தகவலும் இருக்குங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் பகல் நிலா ராஜேஷ்.